காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். ஒரு தடவை பாண்டவர்கள் நெடுந்தூரம் பயணம் செய்ததனால் மிகவும் களைப்புற்று ஒரு இடத்தில் தங்கினார்கள். அவர்களுக்கு மிகவும் தாகம் எடுத்திருந்தது. அப்பொழுது தருமர் தனது ஒரு சகோதரனை எங்காவது தண்ணீர் உள்ளதா என பார்த்து வருமாறு அனுப்பினார். அவன் வருவதற்கு தாமதம் ஆகிய பொழுது தனது மற்றும் ஒரு சகோதரனை அனுப்பினார். இவ்வாறு போனவர்கள் யாரும் திரும்பி வரவில்லை. இறுதியாக தருமர் தானே தனது சகோதரர்களை தேடி புறப்பட்டார். தேடி தேடி அவர் ஒரு குளத்தை வந்தடைந்தார். அங்கு பார்த்தால் அவரது சகோதரர்கள் எல்லோரும் இறந்து போயிருந்தார்கள். தருமருக்கு மிகவும் தாகமாகவும் சோகமாகவும் இருந்தது. அவர் முதலில் சென்று தண்ணீர் குடிக்க ஆரம்பித்தார். அப்பொழுது அந்த குளத்தின் தேவதை, தருமரே, நீ தண்ணீர் குடிப்பதற்கு முதலில் எனது கேள்விகளுக்கு விடை கொடுக்க வேண்டும். அதனையும் மீறி குடித்தால் உனது சகோதரர்கள் போலவே நீயும் இறந்து விடுவாய் எனக் கூறியது. அப்பொழுது தருமர், சரி, நீ கேள்விகளை கேள் எனச் சொன்னார். அந்த தேவதை பல கேள்விகளை கேட்டது. அவற்றிலே மிகவும் முக்கியமான கேள்வி என்னவென்றால், இந்த உலகத்திலே மிகவும் விசித்திரமானது என்ன என்பதுதான். அதற்கு தருமர், ஒரு மனிதனுக்கு எந்த நேரத்திலும் தனக்கு மரணம் சம்பவிக்கலாம் என்று தெரிந்தும் அவன் தனக்கு இறப்பு என்ற ஒன்று இல்லாதது போல வாழ்கின்றான். இதுதான் மிகவும் விசித்திரமானது எனக் கூறினார். இந்த கதை உண்மையிலே நமது சிந்தனையை தூண்ட வேண்டும். ஏனெனில் நாங்கள் மிகவும் குறுகிய காலத்திற்கு இந்த உலகத்திற்கு வந்திருக்கும் வழிப்போக்கர்கள் மட்டுமே. ஆனால் நமது செயல்பாடுகள் எல்லாம் நாம் இங்கே நிரந்தரமாக எப்பொழுதும் இருக்கப் போகின்றோம் என்பது போல உள்ளது. ஒரு மனிதன் ஒரு நகரத்தை சுற்றி பார்ப்பதற்காக செல்கின்றான். அங்கு ஒரு விடுதியில் அறை எடுத்து தங்கியிருக்கின்றான். அவன் தான் இருக்கின்ற அறையை சுத்தமாக வைத்திருக்க வேண்டியது அவசியம்தான். ஆனால் அவனோ அந்த அறையில் உள்ள கம்பளத்தை மாற்றுவது, சுவருக்கு புதிய வர்ணம் தீட்டுவது என அந்த அறையை மெருகுபடுத்துவதில் முற்றும் முழுதாக ஈடுபட்டு இருக்கின்றான். அந்த விடுதியில் இருக்கும் நான்கு நாட்களும் அவன் ஊரை சுற்றி பார்க்கவில்லை. எதற்காக வந்தானோ அந்த வேலையை செய்யாது மற்றைய எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கின்றான். அவ்வாறான ஒரு மனிதனை நாம் முட்டாள் என எண்ணுவோம். உடம்பினை பெற்ற பயன் உடம்பினுள் உத்தமனை காண்பதற்கு என ஞானிகள் கூறியுள்ளார்கள். ஆனால் நாங்கள் அந்த நோக்கத்தை பூர்த்தி செய்வதற்காக ஏதாவது செய்கின்றோமா என நம்மை நாமே கேட்க வேண்டியுள்ளது. நாங்கள் ஆயிரம் இரண்டாயிரம் வருடங்கள் இந்த பூமியிலே வாழ்வோம் என்றால் பரவாயில்லை. நேரம் எடுத்து இந்த உலகத்தில் விஷயங்கள் எல்லாவற்றையும் செய்த பின்னர் இறுதியாக அந்த நோக்கத்தை பூர்த்தி செய்யலாம். ஆனால் நம்மிடம் உள்ளதோ மிகவும் குறுகிய காலமாகும். ஒரு மனிதன் நூறு வருடங்கள் வாழ்ந்தாலும் அது வெறுமனே முப்பத்து ஆறாயிரத்து ஐநூறு நாட்கள் மட்டும்தான். அதிலே பல நாட்கள் ஏற்கனவே கழிந்து விட்டன.
தொலைக்காட்சியில் ஒரு நிகழ்ச்சி நடத்தினார்கள். அதிலே சில மக்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஒரு பல்பொருள் அங்காடியின் உள்ளே சென்று அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் எடுத்து தங்களுக்கு சொந்தமாக்க ஐந்து நிமிஷ அவகாசம் கொடுத்தார்கள். அந்த நிகழ்ச்சியில் பங்கு பற்றியவர்கள் அங்கும் இங்கும் திரிந்து அதையும் இதையும் பார்க்கவில்லை. நேராக ஓடிச் சென்று தமக்கு தேவையான எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டார்கள். ஏனெனில் தமக்கு தரப்பட்ட நேரம் மிகவும் குறுகியது என்பது அவர்களுக்கு மிகவும் தெளிவாக தெரிந்திருந்தது. இவ்வாறான விஷயங்களை கேட்கும் பொழுது சிலரது மனதிலே நாம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஒரு துறவி போல காட்டுக்கு அல்லது காசிக்கு செல்ல வேண்டுமா என எண்ணுவார்கள். ஆனால் காசிக்கு சென்ற துறவிகளை கூட அவர்களது மனம் விட்டு வைக்கவில்லை. நாம் எங்கே இருக்கிறோம் என்பதனை விட நமது மனம் எங்கே உள்ளது என்பதுதான் முக்கியமாக உள்ளது. நமது மனம் எங்கே இருக்க வேண்டும் என்பதற்காக பட்டினத்தார் அவர்கள் மிகவும் அழகிய ஒரு பாடலை தந்துள்ளார். எத்தொழிலை செய்தாலும் எவ்வவத்தை பட்டாலும் முத்தர் மனம் இருக்கும் மௌனத்தே வித்தகமாய் காதி விளையாடி இரு கைவீசி வந்தாலும் தாதி மனம் நீர்க்குடத்தேதான். அதாவது தலையில் தண்ணீர் பானையுடன் வரும் பெண் அங்குள்ள சக பெண்களிடம் சிரித்து விளையாடிக் கொண்டு நடந்து வந்தாலும் அவளது மனம் தலையில் இருக்கும் பானையின் மேல்தான் இருக்கும். அதுபோல நாம் என்ன செய்து கொண்டிருந்தாலும் எந்த ஒரு நிலையில் இருந்தாலும் நாம் அந்த தெய்வீகத்தை உணர வேண்டும் என கூறுகின்றார். சில வேளைகளிலே நாம் பல சாட்டுப்போக்குகளை கூறி வாழ்வில் அந்த மெய்ப்பொருளை உணர வேண்டியதன் முக்கியத்துவத்தை புறக்கணித்து விடுகிறோம். வயது முதிர்ந்த நிலையில் பலரும் தமது காலம் கடந்து விட்டது என்பார்கள். மணித்தியால கணக்காக தாகமாக இருக்கும் ஒருவன் எப்பொழுது தண்ணீர் அருந்தினாலும் சரி, அப்பொழுது அவனது தாகம் தீர்ந்து விடுகின்றது. தாகம் தீரும் பொழுது அவன் எத்தனை மணி நேரம் தாகமாக இருந்தான் என்ற கேள்வி எழுவதில்லை. ஒருவன் எத்தனை வருடங்கள் தொலைந்து போய் இருந்தாலும் எப்பொழுது அவன் தனது வீட்டை கண்டு கொள்கின்றானோ அன்று அவன் வீட்டை அடைந்து விடுகிறான். அவன் எத்தனை வருடங்கள் தொலைந்து போய் இருந்தான் என்பது அங்கு பொருட்டே அல்ல. வீட்டை அடைந்து விட்டான் என்றால் அதுதான் உண்மையான வெற்றியாகும்.